100 ton 5 star AC கூட வந்து 24 இன்ச் டிவி ஃப்ரீயாக வரும்.
7999ல உள்ள வாட்ச் வந்து 299க்கு நம்ம இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
8 இன்ச் டிவி எடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு அதுக்கு காம்போ ஆட்டு நமக்கு இது 32 இன்ச் டிவி ஃப்ரீயா கொடுக்காங்க.
ஸ்டார்டிங் ரேட் ஒரு 1700 ரூபாயிலேருந்து வருது.
நம்ம சத்யாவுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா வரக்கூடிய சோனியோட டவர் ஸ்பீக்கர் தான்.
டோர் ஃப்ரிட்ஜ் வந்து 12,990க்கும் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து 21,990க்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு 29,990லேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு.
இஎம்ஐ ஆப்ஷனுமே இருக்கு எல்லா பிராண்டுக்குமே.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல் Sathyaல வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் Offers போட்டிருக்காங்க. அதை பார்க்க தான் இப்போ நம்ம போறோம்.
இப்போ நம்மகிட்ட மெயின் ஆஃபராக இருக்கு பார்த்தீங்கன்னா 100 டன் 5 ஸ்டார் ஏசி கூட வந்து 24 இன்ச் டிவி ஃப்ரீயாக வரும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஏசி ஸ்டார்டிங் ரேட்டுன்னா வெஸ்டர்ன் ஒரு கம்பெனி வரும். அது வந்து 100 டன் 3 ஸ்டார் ஏசி வந்து 29,000 ரூபா வரும்.
ஓகே ஓகே இப்போ நார்மலா உள்ள என்னென்ன எந்த ரேட்ல இருந்து மெயினா ஸ்டார்ட் ஆகுது ஏசி? ஒரு ஏசி நார்மல் ஏசினா என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுது?
நார்மல் ஏசின்னா உங்களுக்கு 29 ஸ்டார்டிங்.
நம்ம இப்போ 7,000ல இருந்து மொபைல் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பட் அதுல 4G mobile, 5G mobile நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 10,500ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே வந்து ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இது கூட இப்போ வந்து 7999ல உள்ள வாட்ச் வந்து 299க்கு நம்ம இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இப்போ 5G mobile எடுத்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு மேல எந்த மொபைல் எடுத்தீங்கனாலும் அந்த வாட்ச் வந்து உங்களுக்கு கிஃப்டா வந்துரும் 300 ரூபாய்க்கு. அதுங்க இப்போ 20,000 மேல எந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு இது 299க்கு இந்த வாட்ச் வந்து கிஃப்டா வந்துரும். அதுவே வந்து நம்ம அதுல இருந்து 5G mobile, any 5G mobile எடுத்தீங்கனாலும் 500க்கு இந்த நெக் பேண்ட் ஃப்ரீயா வந்துரும். இப்போ நம்ம கிட்ட ஓப்போல ஒரு மொபைல் இன்னைக்கு லான்ச் ஆகுது, ரெனோ 13 சீரிஸ். இன்னைக்கு ஒரு ஓப்போ ரெனோ 13 சீரிஸ் லான்ச் ஆகுது இன்னைக்கு நம்ம டேட்ல. இதுல வந்து இதுக்கு ஆஃபரா நமக்கு வந்து 8,000 உள்ள ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து 499, 500க்கு கொடுக்குறோம். இப்போ நம்ம மொபைலுக்கு காம்ப்ளிமெண்டா என்ன கிஃப்ட்னாலும் நம்ம கொடுத்துடலாம். மோஸ்ட்லி நெக் பேண்ட் வரும்னா நெக் பேண்ட், பவர் பேங்க் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கிஃப்டா கொடுப்போம். சப்போஸ் மோஸ்ட்லி கஸ்டமர் எங்களுக்கு நெக் பேண்ட் வேண்டாம், இது வேணாம் கேட்கறவங்க கிட்ட மோஸ்ட்லி பட் அவங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா பட் அந்த மாதிரி காம்ப்ளிமெண்டா நம்ம கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எந்த மொபைல் வாங்கினாலுமே இங்க கிஃப்ட் இருக்கு.
இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா 4999 டிவி ஸ்டார்டிங் ஆகுது. அடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 65 75 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஹோம் தியேட்டர் உங்களுக்கு ஃப்ரீயா வருது. 16,000 ஹோம் தியேட்டர் உங்களுக்கு ஃப்ரீயா காம்போல வருது. அடுத்து 55 அல்ட்ரா ஹெச்ல பாத்தீங்கன்னா ஒரு மிக்சி ஃப்ரீயா கொடுக்காங்க. 8 இன்ச் டிவி எடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு அதுக்கு காம்போ ஆட்டு நமக்கு இது 32 இன்ச் டிவி ஃப்ரீயா கொடுக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பிராண்டட் ஹோம் தியேட்டர் நமக்கு எங்க வேற எங்க கிடைக்காத ரேட்ல நமக்கு 6,000ல இருந்து நமக்கு ஸ்டார்டிங் ஆகுது.
இதில் என்ன பார்த்தீங்கன்னா மிக்சி நமக்கு பிரீத்தி, விடியம், பட்டர்ஃப்ளை எல்லா பிராண்ட்லேருந்துமே வருது. ஸ்டார்டிங் ரேட் ஒரு 1700 ரூபாயிலேருந்து வருது. 2 வருஷம் வாரண்டி ப்ளஸ் 5 வருஷம் மோட்டார் வாரண்டி வரும். எக்ஸ்ட்ரா Sathya சைட்லேருந்து நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணி போட்டுக்கிடலாம். ஹீட்டர்னா உங்களுக்கு 2500 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குது. அது என்னன்னா இன்ஸ்டன்ட்ல வரும் உங்களுக்கு. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டர்லேருந்து வருது. கிரைண்டர்னா உங்களுக்கு 2290 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதே சேம் இதே மாதிரி தான். 2 லிட்டர், 2 வருஷம் ஃபுல் வாரண்டி வரும், 5 வருஷம் மோட்டார் வாரண்டி வரும். ஃபேன்னா இது சீலிங் ஃபேன் வருது நமக்கு. டேபிள் ஃபேன், பெடஸ்டல் ஃபேன், டவர் ஃபேன், எல்லா பிராண்டா ஃபேன்ல எல்லா பிராண்டுமே வருது. பிஎல்டிசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டோட வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக வரக்கூடிய சோனியோட அல்ட்டு டவர் ஸ்பீக்கர் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வந்துட்டு இது பார்ட்டி ஸ்பீக்கராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நமக்கு எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம சாங்ஸ் ப்ளே பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி லைட்டு க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் ப்ளே பண்ணிட்டு சாங்ஸ் எல்லாம் ப்ளே பாடுறதுக்காக மைக்கு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடிஷ்னலாக நம்ம கீபோர்டு அந்த மாதிரி ஆப்ஷன் இது எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம கிட்ட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து 12,990க்கும் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து 21,990க்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து top load full automatic washing machine இருக்குது, front load full automatic washing machine இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினும் அவைலபிள் இருக்குது. இதில் ஆஃபர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பொங்கலுக்கு வந்துட்டு top load full automatic washing machine நமக்கு வந்து 14,998லேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும், நமக்கு வந்துட்டு 29,990லேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ஷாப்ல எல்லா பிராண்ட் லேப்டாப்ஸுமே அவைலபிளா இருக்கு. இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 23,990க்கு இந்த மாடல் லேப்டாப் வந்து வரும். இதுக்கு இஎம்ஐ ஆப்ஷனுமே இருக்கு எல்லா பிராண்டுக்குமே. மேக் புக் வரைக்கும் நம்ம கிட்ட லேப்டாப் அவைலபிளா இருக்கு.
ஆஃபர்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாசம் 20 வரைக்கும் தாங்க இருக்கு. அதனால நம்ம கருங்கல் Sathyaல இப்படி ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.